T E T தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு பணி நியமனத்தை குறித்த ஒரு முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கடந்த இரண்டாயிரத்தி மூன்றில் இருந்து டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு புதிய பணி நியமனத்திற்குண்டான ஆணைகள் எப்போ கிடைக்கும்? ஸோ அதுலேயே ஒரு பேட்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுடைய நியமனத்தை நடத்தலை. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் நியமன தேர்வில் குழப்பம், இப்படி நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் இடைநிலை தேர்வில் ஒரு குழப்பம், இப்படி டெட் தேர்வுலேருந்து பல்வேறு தரப்பட்ட குழப்பங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் சந்திச்சுட்டே இருக்காங்க. இந்த இறுதி கட்டத்தில் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற அவர்களுக்கு பணி நியமனம் வழங்குவாங்களா, வழங்கப்பட மாட்டாங்களா? நானூறு பேர்கள் வந்து பார்த்திங்கன்னா வழக்குகள் எல்லாமே தொடுத்துருக்காங்க. அந்த வழக்குடைய இறுதி கட்டத்தை விசாரணையில் நாம் நெருங்கியிருக்கோம். ஸோ வழக்குடைய இறுதி கட்ட விசாரணை எப்போ வெளியாகும் அப்படின்றத நீங்கள் செக் பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கின் இறுதித்தன்மையுடைய விசாரணை வந்து பார்த்திங்கன்னா இந்த பிப்ரவரி பதினைந்து மற்றும் பதினாறு இந்த இரண்டு தினங்களில் அதிகபட்சமாக வெளியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆசிரியர்களுக்கு நூறு சதவீதம் சாதகமாக இந்த தீர்ப்பு வெளியாகும். இந்த தீர்ப்பு அடிப்படையில் மேற்கோள் குறிப்பிடப்பட்ட ஆசிரியர்களுக்கு பணி நியமனங்களும் கிடைக்கும். நானூறு பேருக்கு மட்டுமே பணி நியமனம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அடுத்தடுத்து டெட்டு அதை அதை மேற்கோள் காட்டி டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் பணி நியமனத்திற்கு உண்டான அரசாணையை கண்டிப்பாக வழங்குவாங்க. கவலையே பட வேண்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு செய்தி நமக்கு கிடைக்கப்பட்டிருக்குங்க. அப்படி என்ன சார் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் கிடைக்கப்பட்டிருக்க மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸோ இந்த பிஎட் பட்டதாரிகள் எல்லாமே குமுறலில் இருக்காங்க. ஸோ இந்த மீண்டும் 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 குழப்பங்கள் ஒவ்வொரு டைம் வந்து பார்த்திங்கன்னா டெட் தேர்வு வைக்கிறப்பையும் குழப்பம், யூஜிடிஆர்பி தேர்வு வைக்கிறப்பையும் குழப்பம், ஸோ இந்த ஒரு அறிவிப்பு பிஎடோடைய அறிவிப்பு வைக்கிற வெளியிடுறப்பையும் குழப்பம். ஸோ இப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஎட் பட்டதாரிகளுக்கும் இடைநிலை ஆசிரியர்களுக்குமே இருக்கிற ஒரு இறுதியான தீர்ப்பு. தொடக்க பள்ளிகளில் நாலு முதல் மூ இரண்டு வகையிலான வகுப்புகள் கற்பிக்கும் இடைநிலை ஆசிரியர் பணிக்கு பிஎட் பட்டதாரிகள் தகுதியானவர்கள் என்ற அறிவிப்பை தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் இதை அங்கீகரிச்சிருக்காங்க. ஸோ இப்போ பட்டதாரிகள் தேர்ச்சி பெற்று இடைநிலை ஆசிரியர் பணி நியமனத்திற்கு தாள் ஒன்று தேர்வுக்கு தயாராகி வருகின்றன. ஆனால் தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் வெளியிடப்பட்ட அறிவிப்பை சுப்ரீம் கோர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி ரத்து செய்தது. இதனால் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தி ரெண்டு ஆண்டு தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் அரசு பணி கனவு நடக்குமா அப்படின்றது ஒரு குழப்பத்திலேயே போயிடுச்சுங்க. ஸோ அடுத்த அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசு பணி கிடைக்குமா கிடைக்காதா? ஸோ பட்டதாரிகள் கூறியதாவது ஆசிரியர் பயிற்சி மற்றும் டிப்ளமோ பட்டப்படிப்பு முடித்தவர்கள் முதல் பட்டதாரி. ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பணி நியமன ஆணையை வழங்கணும் அப்படின்ற கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இதை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஎட் பட்டதாரிகளுக்கும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த நியமன தேர்வு எழுதுறதுக்கு உண்டான அனுமதியை கொடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதற்குண்டான இறுதி தீர்ப்பை இன்னும் சில தினங்கள் எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.